Vanakkam mamu. இன்றைக்கி நான் எங்கே வந்துருக்கேன்னா, தேனி மாவட்டம் மயிலாடும்பாறையில் GRV higher secondary ஸ்கூல்னு அந்த ஸ்கூலுக்கு இன்றைக்கி 50வது பொன்விழா. இந்த ஸ்கூல் வந்து 1974ல இருந்து இப்போ 2024, சுமார் 50 வருட காலமாக படிப்படியாக படிப்படியாக முன்னேறி இப்போ பெரிய ஸ்கூலாக உருவாகி 50 வருஷமாக இந்த ஸ்கூலு பணி நடந்துக்கிருக்கு. இந்த ஸ்கூல் வந்து தேனி மாவட்டத்தில் தெரியாத ஆளே கிடையாதுங்க. GRV Varadaraja ஸ்கூலுனா மயிலாடும்பாறையில் வந்து பயங்கரமான ஃபேமஸான ஸ்கூலு. அந்த ஸ்கூல் வந்து இன்றைக்கி வந்து 50வது பொன்விழா இன்றைக்கி வச்சுருக்காங்க. அந்த அழைப்புக்கு நாங்கள் ஏற்று நாங்கள் இன்றைக்கி ஸ்கூலுக்குள்ளே இன்றைக்கி பொன்விழா காண வந்திருக்கிறோம். பயங்கரமாக ரொம்ப பிரமாதமாக நடத்துனாங்க. இந்த ஸ்கூலின் பள்ளி தாளாளர் அவர் கையால் ஸ்கூலில் பணிபுரிய டீச்சர்ஸ் அண்ட் வாத்தியார் பூரா வெள்ளி காயின் வாங்கினாங்க. எல்லாமே சிறப்பாக பக்காவாக நல்லா பண்ணாங்க, வச்சாங்க. ரொம்ப அற்புதமாக இருந்துச்சு, புதுமையாகவும் இருந்தது. அதாவது எப்படி சொல்கிறதுனா, பார்க்கவே பிரமிப்பாக நல்லா இருந்தது. எல்லா டீச்சர்ஸ் வாத்தியாருக்கும் அங்கே பணிபுரிகிறவங்க எல்லாத்துக்கும் இந்த பள்ளியை நடத்தி வரும் தாளாளர் அம்மா கையால் எல்லாருமே வெள்ளி காயின் வாங்கினாங்க. எனக்கு பார்க்கவே நல்லா இருந்துச்சு. மற்ற நேற்று வந்து விஷயம் வந்து வீடியோ எடுத்து போகிறதுக்கு அனுமதி இல்லை. இன்றைக்கி கொஞ்சம் உத்தரவு கொடுத்தாங்க. அதனால் வந்து வீடியோ எடுக்க முடிஞ்சிச்சு. GRV school நுழையிறதுக்கே ஒரு கொடுப்பனை இருந்தால் தாங்க GRV ஸ்கூலுக்குள்ளே போக முடியும். அந்த கொடுப்பனையை கொடுத்த பள்ளி தாளாளர், தலைமை ஆசிரியர் மற்றும் டீச்சர்ஸ் அனைவருக்கும் வணக்கம் மாமு யூடியூப் சேனல் மூலிமா நாங்கள் நன்றியை தெரிவிச்சுக்கிறோம். ஒவ்வொரு வீடியோவாக கொஞ்சம் கொஞ்சமாக படிப்படியாக எடுத்து போடுறேன். நல்லா வீடியோவை பாருங்கள். நம்ம ஸ்கூலில் என்னென்ன நிகழ்ச்சி என்னென்ன நடக்குது அப்படின்ற விஷயத்த உங்களுக்கு நான் எடுத்து போடுறேன். இந்த இப்போ பார்க்குற குரூப்பில் வந்து இப்போ காட்டுறேன் பாருங்கள். இந்த சார் தாங்க நம்ம ஸ்கூலில் முத முத படித்த முதல் கலெக்டர். நம்ம ஸ்கூல்லேருந்து படித்து நம்ம இந்த ஸ்கூலில் படிக்கிறது வந்து பாமர மக்கள் முதற்கொண்டு நடுத்தர முதல் பணக்காரர் வரை கோடீஸ்வரர் மகள் கூட அங்கே பிள்ளைய கூட அங்கே படிச்சிருக்காங்க. எல்லாத்துக்கும் பொதுப்படையான பொதுநலமான ஒரே ஸ்கூலு மயிலாடும்பாறையில் GRV school தாங்க. இங்கே படித்து வாத்தியார் ஆகியிருக்காங்க, கலெக்டர் ஆகியிருக்காங்க, டாக்டர் ஆகியிருக்காங்க. எல்லாமே இங்கேருந்து உருவாகி போன கிளைகள் தான் எல்லாமே பெரிய பெரிய இதில் வந்திருக்காங்க. முன்னாள் ஸ்டூடெண்ட்லாம் நல்லா கௌரவிக்கிற மனமாக GRV ஸ்கூலில் வந்து அப்படி இது பண்ணி பார்ப்பாங்க வைப்பாங்க. நமக்கு GRV ஸ்கூல்னாலே நமக்கு அப்படியே ரொம்ப பிரமிப்பாக இருக்கும், அவ்வளோ அழகாக இருக்கும். இந்த பாருங்கள், எல்லாமே ஸ்கூல்லேருந்து இன்றைக்கி 50வது பொன் விழாவுக்கு வந்து கலந்துக்கு வந்திருக்காங்க. எனக்கு ரொம்ப சந்தோஷமாக இருந்துச்சு. வாங்க, ஒவ்வொரு வீடியோ போட போகிறேன் பாருங்கள்.
ஏய், பொறுங்கடா பொறுங்கடா. நாளைக்கு பாருங்க, நாளைக்கு நாளைக்கு. வெற்றிவேல் 12ஆம் வகுப்பில் முதல் பரிசு பெற்ற மாணவன். அவன் பையன் வந்து தங்கமாரத்து பையன், ஜிஆர் ஸ்கூலில் 12வது வந்து முதல் பரிசு பெற்றிருக்காப்புல. இன்னொரு விஷயம் உங்கள்கிட்ட சொல்லி ஆகணுங்க. இந்த ஸ்கூல் வாத்தியார் டீச்சர்ஸ் அவங்கள வந்து நம்ம உண்மையிலே அவங்கள கௌரவிச்சாகணும். எப்படின்னு கேட்டாங்கன்னா, உலகத்திலே தான் தான் பெற்ற பிள்ளைகளை நல்லா பார்க்காம நம்ம ஸ்கூலில் படிக்கிற பிள்ளைங்க நல்லா இருக்கும், நல்லா படிக்கணும் வைக்கணும் அப்படின்னு சொல்லி பிள்ளைகளுக்காக ரொம்ப கேர் எடுத்து பார்க்குறது ஒரே ஜீவன் வாத்தியார் டீச்சர் மட்டும்தான். நம்மளாம் என்ன நீட்டாக போகிறாங்க வராங்க அப்படின்னு மட்டும் தெரியும். அவங்க கூட பேசி பழகுற நமக்கு மட்டும் தெரியும். இந்த பையன் படிக்க மாட்டேங்க, அந்த பிள்ளை படிக்க மாட்டேங்குது, நம்ம சண்டை வாங்க முடியாது அப்படின்னு சொல்லி அடுத்த பிள்ளைகளுக்காக ரொம்ப ரொம்ப கஷ்டப்பட்டு கேர் பண்ணி பார்க்குறதுல வாத்தியார் டீச்சரை அடிச்சுக்கிறதுக்கு இந்த உலகத்தில் வேறு யாருமே கிடையாது. ஃபஸ்ட்டு பெற்ற தாய் தகப்பன் கவலைப்படுவாங்க. அதுக்கு அடுத்து கவலைப்படுறது, அந்த பையனை பற்றி கவலைப்படுறது வாத்தியார் டீச்சர்ஸ் மட்டும்தான் கவலைப்படுவாங்க. அந்த விஷயத்தில் வந்து வாத்தியார் டீச்சரை அடிச்சுக்கிற தெய்வங்கள் வேறு யாருமே கிடையாது. இது என் ஃப்ரெண்டு சுரேஷோட கோயிலில் ஸ்கூலில் கடை வச்சுருக்காங்க. தொடர்ந்து நம்ம வீடியோ பாருங்கள். வணக்கம் மாமு. இன்றைக்கி மயிலாடும்பாறை GRV ஸ்கூல்லேருந்து வேறு வேறு வீடியோ எடுத்து போட்டு வரேன். பாருங்கள், நல்லா பாருங்கள், பார்த்து சந்தோஷப்படுங்க.